ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். மகான்களின் வாழ்க்கை வரலாறு போன பதிவில் மிகச்சிறந்த ஞானி, யோகி, சித்த புருஷர் ஒருத்தரோட அவதாரத்தை பற்றியும் அவரோட வாழ்க்கை வரலாறு பற்றியும் பார்க்க போகிறோம். அவர் யாருன்ற கேள்விக்குறியோட முடிச்சிருந்தோம். மும்மூர்த்திகளும் கோவில் கொண்டுள்ள காஞ்சியில் பல அவதார புருஷர்களும் தெய்வீக சக்தி வாய்ந்த மகா புருஷர்களும் அடிக்கடி வந்து தங்கறது வழக்கம். ஒரு சமயம் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் தனது விஜய யாத்திரையை முடிச்சுண்டு காஞ்சியில் சில காலம் தங்கினார். அப்போ அவர் வேத மார்க்கங்களை பாதுகாக்கிறதுக்காக குருபீடம் ஒன்று ஸ்தாபனம் பண்ணினார். ஸ்ரீ சக்கரராஜ நிவாசனியா இருக்கிற காமாட்சி தேவி கிட்ட பக்தியை வளர்க்கறதுக்காக ஸ்ரீவித்யா உபாசகர்களை நியமனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனால் காஞ்சிபுரத்தில் அதுக்கு தகுதியானவ யாருமே அவருக்கு கிடைக்கல. அதனால ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் என்ன பண்ணார் தெரியுமோ? நர்மதா நதிக்கரையில் வசித்து வந்த ஸ்ரீவித்யா சித்தி பெற்ற 30 தேவி பக்தர்களை குடும்ப சகிதமாக காஞ்சிபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்து அங்கே குடியேற்றினார். அந்த தேவி உபாசகர்கள் காமகோடி பீடத்தில் மகாராஜ்ஞியா இருக்கும் காமாட்சியை ஆச்சார நியமங்களோட ரொம்ப ஸ்ரத்தையா ஆராதனை பண்ணிட்டு வந்தா. அவளுக்கு காமகோட்டியார் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருந்தது. ஸ்ரீ மகாதிரிபுர சுந்தரியான காமாட்சி தேவியை குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் கொண்டிருக்கிற அந்த குடும்பத்தார்களை நம்மளோட புராண கால மகரிஷிக்கு ஒப்பிட்டு அவளுக்கு ஈடாவே நம்ம சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, காமகோடி வம்சத்தில் வந்தவா பொய் சொல்றது கிடையாது. அந்த வம்சத்தில் வந்தவர் தான் நம்ம தரிசனம் பண்ண போகிற இந்த மகான். இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கோம், அந்த மகான் யாருன்னு ஆவல் அதிகமாகிறது தானே. கொஞ்சம் பொறுத்திருங்கோ, யாருன்னு சொல்கிறேன். இவ்வளவு சிறப்பாக இருந்த காமகோடி வம்சம் கிபி 1200 வருஷங்களுக்கு பிறகு ரொம்ப வெகுவாக குறைஞ்சுடுத்து. பௌரகுச்ச கோத்திரத்திலையும் கௌண்டின்ய கோத்திரத்திலையும் 2 குடும்பம் மட்டும் பிரசித்தியோடு இருந்தது. நம்ம தரிசனம் பண்ண போகிற அந்த மகான் யாரோட வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோமோ அந்த அவதார புருஷருக்கும் இந்த 2 கோத்திரத்தில் இருக்கிற குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதே ஆவலோட தெரிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். பயணம் தொடரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.